ஓம் கிரியா பாபாஜி நமோம். கிரியா மூலகுரு babaji கருண தெய்வமே, உங்களுக்கு வணக்கம். ஆன்மீக பலத்தை கொடுத்து எங்களை கரைத்து கொள்ளுங்கள். எங்கள் அகம் வைரத்தை விட கடினமானது. உங்களது ஆச்சரிய விளையாட்டில் எங்களை உங்கள் விளையாட்டுத் தோழர்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லா உலகங்களிலும் நீங்களே விளையாடுகிறீர்கள். உமது லீலையை நாங்கள் புரிந்து கொள்ள ஆசீர்வதியுங்கள். உமது அன்பில் வற்றாத வாய்க்காலாக எங்களை ஆக்கி உங்கள் விளையாட்டில் எங்கள் உடல், புலன், மனம் ஆகியவற்றை பயன்படுத்துங்கள். மறைந்திருக்கும் அன்பின் வடிவே, அழியாத அழகே, எங்கள் ஆன்மா உங்களுக்குள் எப்பொழுதும் அமைதியாக ஓய்வு எடுக்கட்டும். ஒளிக்கு எல்லாம் ஒளியே, நாங்கள் உங்களுக்காக வாழ்கிறோம். குழந்தைகளின் சிரிப்பில், பாதிக்கப்பட்டவரின் கண்ணீரில், எண்ணங்களில், உணர்ச்சிகளில், இமயத்தின் காலை பனியில், சூரிய ஒளி கிரணங்களில் உங்களை காண்கிறோம். babaji, நீங்களே எனக்கு எல்லாம். என்னுடைய குகை போன்ற பூஜை அறை உங்கள் சந்நிதியில் நிரம்பி வழிகிறது. உங்கள் அருகே எனக்கு அன்றாட உணவு கிடைக்கட்டும். உங்கள் அன்பை தினமும் அருந்துகிறேன். நீங்கள் கருணை கடல். எங்கள் அன்பு சுடர்விட்டு எரியட்டும். என்னிடம் உள்ள தீமையை நீக்குங்கள். எங்கள் இதயங்களை தூய்மையாலும் நன்மையாலும் உயர்ந்த குணங்களாலும் நிரப்புங்கள். உங்கள் அழகிய உருவத்தை எங்களுக்கு காட்டுங்கள். உங்கள் சந்நிதியை நாங்கள் உணரும்படி செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்குள் ஐக்கியமாக வேண்டும். நன்னடத்தை பாதையில் நடக்க வேண்டும். எங்கள் மனமும் தூய்மையாகி உங்களை திருவடியில் நிலைக்கட்டும். எங்களை தழுவி தூய்மைப்படுத்துங்கள். சும்மா இருந்து நாங்கள் உங்கள் அழகிய காட்சியை கண்டுகளிக்க வேண்டும். தூய ஞான ஒளியால் எங்கள் மனதை ஒளிரச் செய்யுங்கள். எங்கள் இதயம் உங்களை நோக்கி உருகட்டும். நீங்களே உலகத்தை படைத்தவர், காப்பவராவார். நீங்களே புல், ரோஜா, சூரியன், விண்மீன்கள் என எல்லாம் ஆகி காட்சி தருகிறீர்கள். ஆனந்தம் அருள்பவரே, உங்களுக்கு வணக்கங்கள். மரணத்திலிருந்து எங்களை விடுவியுங்கள். எல்லோரையும் நாங்கள் சமமாக நோக்க வேண்டும். பாவத்திலிருந்து எங்களை விடுவியுங்கள். தொண்டு செய்ய எங்களுக்கு வலிமை தாருங்கள். நாங்கள் உங்களுடைய குறையற்ற கருவிகளாக வேண்டும். எங்கள் இதயங்களில் வாழ்பவரே, உங்களை பணிகின்றேன். ரகசியத்திற்கெல்லாம் ரகசியமே, நாங்கள் உங்கள் அருளை பெற ஆசிதாருங்கள். நன்றி, வணக்கம்.